அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் ஏழாவது பாடமாக இருக்க புறப்பொருள் வெண்பாமாலையிலிருந்து இது வரைக்கும் நடந்த தேர்வுலலாம் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம புறப்பொருள் வெண்பாமாலையில் பதி பன்னிரெண்டு துறைகளுக்கான துறை விளக்கங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம இதிலேருந்து என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். pgtrb ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா, கரந்தை திணை என்பது ஆணிரை மீட்டல். கரந்தை திணை அப்படிங்கிறது ஆணிரை மீட்டல். நாற்பத்தி ஏழாவது வினாவா, புறா புறப்பொருள் வெண்பா மாலை சுட்டும் புறத்திணைகள் மொத்தம் பனிரெண்டு. புறப்பொருள் வெண்பா மாலை சுட்டும் புறத்திணைகள் பனிரெண்டு. அடுத்ததா pgtrb ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் கேட்கப்பட்ட கேள்விகள் இரண்டு. அறுபத்தி ஆறாவது வினாவா, ஆற்றுப்படை இடம்பெறும் படலம் எதுனா பாடான் படலம். ஆற்றுப்படை இடம்பெறும் படலம் பாடான் படலம். இருபத்தி எட்டாவது வினாவா, கூடார் மண்கொழல் எப்புறத்திணையை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. வஞ்சித்திணையை சார்ந்தது. கூடார் மண்கொழல் எப்புறத்திணையை சார்ந்தது அப்படின்னா வஞ்சித்திணையை சார்ந்தது. அடுத்தது pgtrb ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நான்குல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா முப்பத்தி எட்டாவது வினாவா, இரு பெரு வேந்தரும் படைகளும் எதிரெதிரே நின்று போரிடுதல் எத்திணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தும்பை திணை. இரு பெரு வேந்தரும் படைகளும் எதிரெதிரே நின்று போரிடுதல் எத்துணை எத்திணை அப்படின்னா தும்பை திணை. அடுத்தது ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஐந்துல கேட்கப்பட்ட கேள்விகள் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ரெண்டுமே கேட்டிருக்காங்க. எயில் திணை காத்தல் அப்படின்னா எயில் தனை காத்தல் அப்படின்னா நொச்சி திணை. மகற்பால் இகல் எனும் துறை இடம்பெறும் தி திணை எது அப்படின்னா உளினை திணை. இதில் மொத்தம் நான்கு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நான்கு அஞ்சில் மொத்தம் நான்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் முப்பத்தி ஆறாவது வினா எயில் திணை சாரி எயில் தனை காத்தல் அப்படின்னா நொச்சி திணை. முப்பத்தி ஏழாவது மகற்பால் இகல் எனும் துறை இடம்பெறும் திணை எதுனா உளினை திணை. முப்பத்தி எட்டாவது வினா புறப்பொருள் வெண்பாமாலையின் ஆசிரியர் யாரு? ஐயனாரிதனார். புறப்பொருள் வெண்பாமாலையின் ஆசிரியர் ஐயனாரிதனார். முப்பத்தி ஒன்பதாவது வினா கற்தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முத்தோன்றி மூத்த குடி எனும் என கூறும் இலக்கண நூல் எதுனா புறப்பொருள் வெண்பாமாலை. கற்தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முற்தோன்றி மூத்த குடி என கூறும் இலக்கண நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. அடுத்ததான் pgtrb ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் இரண்டு வினாக்கள் கேட்டிருக்காங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வினா பகைவன் மதிலை முற்றுகையிடுதல் அப்படிங்கிறது உளினை திணை. பகைவனோட மதிலை முற்றுகையிடுதல் அப்படிங்கிறது உளினை திணை. இது ஐம்பத்தி மூணாவது வினாவா, ஓர் இடம் குறித்து ஒருவர் படையும் சாரி ஓர் இடம் குறித்து இருவர் படையும் எதிர்பட்டு போர் செய்தல் அப்படிங்கிறது வஞ்சி திணை. ஓர் இடம் குறித்து இருவர் படையும் எதிர்பட்டு போர் செய்தல் அப்படிங்கிறது வஞ்சி திணை.
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் பார்த்தோன்னா இரண்டு வினாக்கள் கேட்டிருக்காங்க. முப்பதாவது வினா, புறப்பொருள் வெண்பா மாலைக்கு மூல நூலாக திகழ்ந்தது எது அப்படின்னா பன்னிரு படலம். புறப்பொருள் வெண்பா மாலைக்கு மூல நூலாக திகழ்ந்தது பன்னிரு படலம். நூற்றி நாற்பத்தி நான்காவது வினாவா, புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் ஐயனாரிதனார். புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் ஐயனாரிதனார். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கேட்ட கேள்வி ஐந்தாவது வினாவா, அதிர பொறுவது அப்படின்னா தும்பை திணை. அதிர பொறுவது அப்படின்னா தும்பை திணை. அடுத்தது பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டு கூட பொருத்தி எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நூலோட நூலோட பேரும் நூலோட ஆசிரியரும் பொருத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. அகப்பொருள் விளக்கம், யாப்பருங்கலம், புறப்பொருள் வெண்பா மாலை, நேமிநாதம். இந்த நான்கு நூல்களுக்கான ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அகப்பொருள் விளக்கம் வந்து நாற்கவிதாச நம்பி, யாப்பருங்கலம் வந்து அமிர்தசாகரர், புறப்பொருள் வெண்பா மாலை வந்து ஐயனாரிதனார், நேமிநாதம் குணவீர பண்டிதர். இதுதான் இந்த கேள்விக்கான விடை. அடுத்தது pgtrb ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் கேட்கப்பட்ட கேள்வி. நூற்றி இருபத்தி ஓராவது வினாவா, புறப்பொருள் வெற்றி படலத்தில் உண்டாட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல் அறிந்து கழிப்பது. புறப்பொருள் வெற்றி படலத்தில் உண்டாட்டு எனப்படுவது கல் அருந்தி கழிப்பது. நூற்றி இர இருபத்தி ரெண்டாவது வினா, வெற்றி படலத்தில் துடிநிலை என்று கூறப்படுவது குடி பழமையை புகழ்தல். குடி பழமையை புகழ்தல். நூற்றி இருபத்தி மூன்றாவது வினா, கரந்தை பூ பூக்கும் காலம் மாசி பங்குனி. கரந்தை பூ பூக்கும் காலம் மாசி பங்குனி. நூற்றி இருபத்தி நான்காவது வினா, வஞ்சி மறவன் போர்த்தொழிலை சிறப்பித்து கூறுவது கொற்றவை நிலை. வஞ்சி மறவன் போர்த்தொழிலை சிறப்பித்து கூறுவது கொற்றவை நிலை. நூற்றி இருபத்தி ஐந்தாவதா, வற்கார் மேல் செல்வது வஞ்சித்திணை. வற்கார் மேல் செல்வது வஞ்சித்திணை. அது pgtrb ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினஞ்சில் கேட்கப்பட்ட கேள்வி. அரசனது இயல்பினை கூறும் துறை எதுனா அரசவாகை. அரசனது இயல்பினை கூறும் துறை அரசவாகை. எழுபத்தி ரெண்டாவது வினா, புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடும் சேரருக்குரிய பூ போந்தை பூ. புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடும் சேரருக்குரிய பூ போந்தை பூ. எழுபத்தி ஐந்தாவது வினா, புறத்திணையில் தலை தோற்றம் என்பது தலைவர் முன்னே வந்து ஊரார் மகிழ்ச்சி அடைதல். புறத்திணையில் தலை தோற்றம் என்பது தலைவர் முன்னே வந்து ஊரார் மகிழ்ச்சி அடைதல். எழுபத்தி ஒன்பதாவது வினா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. இது இரண்டாவது டைமாக கேட்டிருக்காங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. எண்பதாவது வினா, போரில் இறந்து பட்டவனின் புகழை பாராட்டி இறங்கி கூறுவது மண்ணை காஞ்சி. போரில் இறந்து பட்டவனின் புகழை பாராட்டி இறங்கி கூறுவது மண்ணை காஞ்சி.
ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்கப்பட்ட கேள்வி, கணவனோடு தீ புகுந்து மாயும் கற்புடைய மகளை பாராட்டியது எந்த காஞ்சி அப்படின்னா ஆஞ்சி காஞ்சி. கணவனோடு தீ புகுந்து மாயும் கற்புடைய மகளை பாராட்டியது எந்த காஞ்சி அப்படின்னா ஆஞ்சி காஞ்சி. வினாயன் தொண்ணூற்றி மூன்று, முழு உரல் திணி தோளானை உழவனாக உரை மலிந்து கூறும் புறத்திரை மரக்கல வழி. இது வாகைத்துறையில வரும், வாகைத்திணையில வரும். முழு உரல் திணி தோளானை உழவனாக உரை மலிந்து கூறும் புறத்திரை மரக்கல வழி. ஐம்பத்தி ஐந்தாவது வினா, முக்கணான் இயக்கம் வேட்ட மக்கற் பெண்டீர் மலிவு கூறும் திணை எதுன்னு பார்த்தோன்னா பாடான் திணை. கடவுள் மாட்டு பெண்டீர் பெண்டீர் நயந்த பக்கம், கடவுள் மாட்டு பெண்டீர் நயந்த பக்கம்ல வரும். முக்கணான் இயக்கம் வேட்ட மக்கற் பெண்டிர் மலிவு கூறும் திணை அப்படின்னா பாடான் திணையில கடவுள் மாட்டு பெண்டீர் நயந்த பக்கம் அதில் வரும். அடுத்தது பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்கப்பட்ட கேள்வி, கரந்தை வீரன் தன் மேம்பாட்டினை தானே எடுத்துரைத்தல் எதுனா நெடுமொழி கூறல். கரந்தை வீரன் தன் மேம்பாட்டினை தானே எடுத்துரைத்தல் அப்படிங்கிறது நெடுமொழி கூறல். வினாயன் நாற்பதாவதா, அரசன் நீராடும் சிறப்பை கூறும் துறை மண்ணுமங்கலம். அரசன் நீராடும் சிறப்பை கூறும் துறை மண்ணுமங்கலம். வினாயன் நாற்பத்தி ஒன்று, புறப்பொருள் கூறும் தாபத நிலை என்பது கணவனை இழந்த நிலை. புறப்பொருள் கூறும் தாபத நிலை என்பது கணவனை இழந்த நிலை. பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காலையில் கேட்ட கேள்வி. வினாயன் இருபத்தி ஒன்று, நூலிலாட்டு என்பது வீரர்கள் பலரை ஒருவன் கொள்வது. நூலிலாட்டு அப்படின்னா வீரர்கள் பலரை ஒருவன் கொள்வது. வினாயன் இருபத்தி ஆறு, புறப்பொருள் வெண்பா மாலையில் உள்ள படலத்தின் அமைப்பு முறை நூற்பா கொழு வெண்பா. புறப்பொருள் வெண்பா மாலையில் உள்ள படலத்தின் அமைப்பு முறை நூற்பா கொழு வெண்பா. வினாயன் எழுபத்தி ஏழு, புறப்பொருள் வெண்பா மாலை கூறும் திணைகள் எத்தனை? பனிரெண்டு. புறப்பொருள் வெண்பா மாலை கூறும் திணைகள் எத்தனை? பனிரெண்டு. வினாயன் எழுபத்தி எட்டு, வெற்றியார் படைத்தலைவன் ஆனிரையை மறவர்களுக்கு பிரித்து கொடுப்பது பாதீடு. வெற்றியார் படைத்தலைவன் ஆனிரையை மறவர்களுக்கு பிரித்து கொடுப்பது பாதீடு. வினாயன் எண்பது, அடல்வேல் ஆடவர்கன்றியும் அவ்வில் மடவரணி மகளிர்க்கு மரமிகுத்தன்று என மகளிர் வீரத்தை புகழும் துறை மூதின் முல்லை. அடுத்தது பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மதிய கேட்ட கேள்வி. வினாயன் இருபது, மைந்து பொருளாக வந்த வேந்தனை சென்றுதலை அளிக்கும் சிறப்பாற்றென்ப என சுட்டப்படும் திணை தும்பை திணை திணை. மைந்து பொருளாக வந்த வேந்தனை சென்றுதலை அளிக்கும் சிறப்பாற்றென்ப என சுட்டப்படும் திணை திணை தும்பை திணை. வினாயன் இருபத்தி ஒன்று, பொங்குதல் இன்றி புரையோர் நாப்பண் அவிதல் கடனென வலியுறுத்துவது செவியுறை. பொங்குதல் இன்றி புரையோர் நாப்பண் அவிதல் கடனென வலியுறுத்துவது செவியுறை. வினாயன் இருபத்தி ஒன்பது, நூலிலாட்டு துறையின் பொருள் மார்பில் மார்பு வேலை பிடுங்கி பகை மீது வீசல். மார்பு வேலை பிடுங்கி பகை மீது வீசல்.
வினா எண் முப்பத்தி ரெண்டு, மலபுல வஞ்சி என்பது பகை நாட்டை பால்படுத்துதல். மலபுல வஞ்சி என்பது பகை நாட்டை பால்படுத்துதல். வினா எண் எழுபத்தி ஆறு, விழுப்புண் கண்டு மனம் தெளிந்து கூத்தாடுவது பிள்ளை தெளிவு. விழுப்புண் கண்டு மனம் தெளிந்து கூத்தாடுவது பிள்ளை தெளிவு. வினா எண் எழுபத்தி எட்டு, பாடாந்திணை என்றால் என்ன? பாடப்படும் ஆண்மகனை பற்றியது. பாடப்படும் ஆண் மகனை பற்றியது. வினா எண் எழுபத்தி ஒன்பது, புறப்பொருள் வெண்பா மாலை கூறும் பாசி நிலையானது உளினையார் நொச்சியாருடன் அகலிடத்தே போர் புரிதல். புறப்பொருள் வெண்பா மாலை கூறும் பாசி நிலையானது உளினையார் நொச்சியாருடன் அகலியுட அகலியிடத்தே போர் புரிதல். அடுத்ததா யூஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருபத்தி நான்கில் கேட்கப்பட்ட கேள்வி ஐம்பத்தி ஆறாவது வினா, நல்ல எண்ணாது சிதைத்தல் வல்லை என மன்னன் இயல்பை கூறுவது அரசவாகை. நல்ல எண்ணாது சிதைத்தல் வல்லை என மன்னன் இயல்பை கூறுவது அரசவாகை. வினா எண் நூற்றி ஒன்று, கண்மிகு கண் மகிழ்ந்து துடி விம்ம புன்மகள் மகிழ்ந்து புகன்றாடின்று என்பது பிள்ளை தெளிவு. கண் மகிழ்ந்து துடி விம்ம புன் மகிழ்ந்து புகன்றாடின்று என்பது பிள்ளை தெளிவு. வினா எண் நூற்றி பதினொன்று, அருந்திரை அளப்ப ஆரிய சினத்தோடு பெரும்பூன் மன்னன் பெயர்தலும் அதுவே. பேரான் வஞ்சி ரெண்டு. அருந்திரை அளப்ப ஆரிய சினத்தோடு பெரும்பூன் மன்னன் பெயர்தலும் அதுவே அப்படின்னா பேரான் வஞ்சி இரண்டு. வினா எண் நூற்றி பதினைந்து, பகவ பகைவராகிய வெட்சி மறவரின் குடலை வேலுக்கு மாலையாக அணிவித்து வீரர் மகிழ்வுடன் ஆடுதல் என்பது பிள்ளையாட்டு. பகைவராகிய வெட்சி மறவரின் குடலை வேலுக்கு மாலையாக அணிவித்து வீரர் மகிழ்வுடன் ஆடுதல் என்பது பிள்ளையாட்டு. இதுவரைக்கும் நம்ம புறப்பொருள் வெண்பா மாலையில் இதுவரைக்கும் நடந்த எக்ஸாமில் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இதை பற்றின வீடியோ உங்களுக்கு வேணும்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக போய் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.